நட்பே என்று பேசுவதற்கு லெனின்குமார் அவர்கள்.
செந்தமிழர்களுக்கும் நல்நூல் விரும்பிகளுக்கும் பட்டிமன்ற குழுவினருக்கும் அன்பிற்கினிய நடுவர் அவர்களுக்கும் வணக்கம். நல்லதோர் வாய்ப்பினை நல்கிய சிவகங்கை மாவட்ட நிர்வாகத்திற்கும் நகைச்சுவை பேரரசு அன்பிற்கினிய நடுவர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றிகளும் வணக்கமும். முதலாவதாக, தமிழகத்தில் நடைபெறக்கூடிய அனைத்து புத்தக திருவிழாக்களும் 2 வெள்ளங்களை தான் கண்டிருக்கும். நம்மளுடைய சிவகங்கை புத்தக திருவிழா மட்டும்தான் 3 வெள்ளங்களை கண்டிருக்கிறது. ஒன்று, பேச்சாளர்களின் மடை திறந்த பேச்சால் இந்த மேடை வெள்ளத்தால் நிரம்பியது. நல் நூல் விரும்பிகளால் நல் மக்களால் இந்த அரங்கம் வெள்ளத்தை நிரப்பியது. மழை நீரும் வந்து வெள்ளமாக இந்த அரங்கில் நிரம்பியது என்றால் அப்பேற்பட்ட மேடைகள் பேசுகிறோம். இங்கு ஒன்றுதான் என் மனதை தேற்றிக்கொள்கிறேன். எத்தனை பேருக்கு முன்னால் பேசுகிறோம் என்பது முக்கியமில்லை, எப்படிப்பட்டவர்கள் முன்பாக நாம் பேசுகிறோம் என்பதுதான் முக்கியம். அந்த வகையில் இந்த அரங்கத்தில் அறிவில் சிறந்த சான்றோர் பெருமக்கள் கூடியிருக்கிறீர்கள். மகிழ்வான வாழ்விற்கு பெரிதும் துணை நிற்பது நட்பா உறவா? நன்றாக கவனிக்கணும். தலைப்பில் மட்டும் நட்பு முன்னதாக இல்லை, மகிழ்ச்சியான வாழ்விற்கு முன்னதாக நிற்பது நட்பு தான் நண்பர்களே. ஐயா அறிவுலகன் ஐயா சொன்னார்கள், தாய் தந்தை தான் அழகா பெற்றாருங்க வளர்த்தாங்க அப்படின்னு. தெரியாம கேட்கிறேன், ஆண் பிள்ளை பிறந்தால் அள்ளி பால் ஊட்டிய இந்த தமிழ் சமூகம் உங்களுடைய உறவுகள், பெண் பிள்ளை பிறந்தால் கள்ளி பால் கொடுத்ததே, இதுதான் உங்களுடைய உறவுகளா?
அன்னைக்கு இப்போ ஒரு ஆஸ்பத்திரி என்ன குழந்தை பிறகுன்னு கேட்டதுக்கு ஒரு முதல்கிட்ட 100 ரூபா வாங்கிட்டு போச்சு. அடுத்து என்ன குழந்தை பிறந்திருக்குன்னு இன்னொருத்தட்ட கேட்கும்போது 200 ரூபா கேட்டுச்சு. என்னென்னு வித்தியாசமா, 100 குழந்தை 100 ரூபா கொடுத்தா பெண் குழந்தையா, 200 ரூபா கொடுத்தா ஆண் குழந்தையா. அது பிறந்திருக்கிறது எப்படி இதாக சொல்லுது பாருங்க. அந்த வெளியிலேருந்து வந்து சொல்லும் போதே
ஆண் பிள்ளை பிறந்தால் அள்ளி பாலூற்றி, பெண் பிள்ளை பிறந்தால் கள்ளி பாலூட்டி கொன்ற உங்களுடைய தாய் தந்தை தான் அன்பிற்கினிய உறவுகளா, மகிழ்ச்சியை தரக்கூடிய உறவுகளா? ஒரே வயிற்றில் பெற்ற பிள்ளைகளில் வேறுபாடு பார்ப்பது உங்களுடைய உறவு, வெவ்வேறு தாயின் வயிற்றில் பிறந்தாலும் ஒற்றுமைகளாய் வாழ்வது எங்களுடைய நட்பு. அடுத்ததாக சொன்னார்கள், ஒன்று நான் சொல்லுகிறேன், வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ, கடைசி வரை நண்பன் தான். ஏன்னா சொர்க்கங்கிறது இறந்த பின்னர் கிடைக்கிறது சொர்க்கம் இல்லை, வாழ்கின்ற வாழ்க்கைகள் இருப்பது தான் சொர்க்கம். அப்படி சொர்க்கமான வாழ்விற்கு மகிழ்ச்சியோடும் இன்பத்தோடு இருந்தா அந்த வாழ்க்கை தான் சொர்க்கம். அப்படி பார்த்தால் நாளும் மகிழ்ச்சியை தரக்கூடிய நண்பர்களோடு வாழ்கின்ற இந்த வாழ்க்கை சொர்க்கம் என்றால் வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை நண்பன் தான் நண்பன் தான் என்பதனைத்தான் அன்பர்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன்.
அன்பர் அவர்களே, எந்த காட்டிலாவது கிறிஸ்தவ கிளி, இந்து புலி, சீக்கிய சிங்கம், சமண கொக்கு, பௌத்த பசுவை கண்டதுண்டா? மனிதர்களுக்கு மட்டும்தான் இந்த வேறுபாடுகள். இருப்பினும் ஒரு இஸ்லாமிய இளைஞன் கிறிஸ்தவர்கள் கண்டுபிடித்த கிறிஸ்தவ கேக்கை ஐயங்கார் பேக்கரிகள் வாங்கி உண்கிறான் என்றால் இங்கு அந்த மாணவன் பள்ளி பருவங்களிலும் கல்லூரி பருவங்களிலும் அனைவரிடத்திலும் நட்பு பாராட்டினான் என்பதுதான் இங்கு மறுக்க முடியாத உண்மை. ஒரு காகமானது சைவ உணவை உண்டாலும் காகம்தான், அசைவ உணவை உண்டாலும் காகம்தான், பழங்களை கொத்தி தின்றாலும் காகம்தான், மாட்டுக்கறி தின்றாலும் காகம்தான் என்றால் மனிதன் மற்றும் அசைவம் தின்றால் ஒரு சாதி, சைவம் உண்டால் ஒரு சாதி, மாட்டுக்கறி தின்றால் ஒரு சாதி என்று பிரித்து பார்த்தீர்கள். சரி, இன்று இந்திய தமிழ்நாடு, நம்மளுடைய சிவகங்கை மாவட்டம் முன்றோரிய காலத்தில் எப்படி இருந்தது? திரும்பு பக்கம் எல்லாம் சாதிய சண்டைகள் இருந்தது. இன்று நல் மாவட்டங்களாக நல் தமிழ்நாடாக விளங்குகிறது என்றால் என்ன காரணம்? பள்ளி பருவங்களிலும் கல்லூரி பருவங்களிலும் காக்கை குருவி எங்கள் சாதி, நீள் கடலும் மலையும் எங்கள் கூட்டம் என்று அனைவரும் நட்பு பாராட்டி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே என்பதுதான் இங்கு மறுக்க முடியாத உண்மை. நாம் சாலமன் பாப்பையா அவர்களை பற்றி அறிந்திருப்போம். அன்பிற்கினிய நடுவர், இனமான அருமைக்குரிய மதிப்பிற்கினிய பேராசிரியர் அவர்கள் அமெரிக்கன் கல்லூரியில் சேர்ந்து விடுகிறார். முதலாம் ஆண்டு தேர்வு எழுதுகிறார். அவர்களுக்கான அந்த பணத்தொகையை குடும்பத்தில் செலுத்தி விடுகிறார்கள். இரண்டாம் ஆண்டு செல்லுகிறார், அங்கு தேர்வு தொகையை செலுத்த வேண்டும். அப்பொழுது பல கஷ்ட சூழ்நிலைகளும் கூட அவர்களுடைய தந்தையார் அவர்கள் அந்த தேர்வு கட்டணத்தை அனுப்புகிறார், ஃபீஸும் கட்டி முடிச்சுறாரு. மூன்றாவது ஆண்டு வந்துருச்சு. குடும்பத்தில் ரொம்ப கஷ்டம், என்னடா பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி. பணத்தொகை அனுப்பலை, ஃபீஸ் கட்டலை. ஃபீஸ் கட்டலைன்னா தேர்வு எழுத முடியாது. தேர்வு கட்டணம் செலுத்தாதவர்களுடைய பட்டியல் அங்கு கல்லூரியில் ஒட்டப்பட்டுருவாங்க. ஒட்டப்பட்டது. பாப்பையா ஓடி பார்க்குறாங்க, அவருடைய பேர் இல்லை. உடனே அதிசயம், என்னடா நம்ம ஃபீஸே கட்டலை, நம்மளுடைய பேர் இதில் வரக்கானமே அப்படின்னு. அங்கே ஒரு நண்பர், அவர் எப்பொழுதுமே கட்டணம் கட்டக்கூடியவர் தான், கல்வி கட்டணம் எளிமையாக கட்டக்கூடியவர். அவர் தனக்கு கட்டக்கூடிய கல்வி கட்டணத்தை சாலமன் பாப்பையா அவர்களுக்காக கட்டினாராம். பாப்பையா அவர்களை சந்திச்சு, ஏ நீ கட்டுற ஃபீஸை ஏன்டா எனக்கு கட்டின அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சொல்றாரு, நான் எப்படி எக்ஸாம் எழுதினாலும் ஃபெயிலாக தாண்டா போகிறேன், அரியர் விழத்தான் போகுது, நீ நம்ம கிளாஸ்லேயே நல்லா படிப்ப, மேற்படிப்பு வேற படிக்கணும், நீ முதல்ல படி அப்படின்னு பணத்தொகை கட்டினாராம். உடனே அதற்கு நன்றி கடனா பாப்பையா அவர்கள் என்ன செஞ்சார் தெரியுமா? தன்னுடைய பேராசிரியர் ஆனாரு, திருமணம் நடந்தது, குழந்தை பிறந்தது. தன்னுடைய ஆண் குழந்தைக்கு அவருடைய நண்பர் பெயரான தியாகு என்ற பெயரை சூட்டினார் என்றால் நட்பு என்பது அவ்வளவு அளப்பெரியது.
தியாகமூர்த்தின்னு சொல்லியிருக்கார். தியாகராஜன், இன்னொருத்தர் வந்து ராமமூர்த்தி, நம்ம ரெண்டு பேரையும் இணைச்சி தியாகமூர்த்தி. இதே மாதிரி இன்னொரு வரலாறு சான்று என்னென்னா, பரமக்குடி கமலஹாசன் நமக்கு தெரியும்.
அவர் வந்து பார்த்துக்கிட்டா ஹாசனுங்கிறது யார்? பரமக்குடியில் யார் ஹாசன் ஹாசன் ஆராய்ச்சி வைப்பாங்களா? யாருன்னா வட இந்தியாவில் வந்து பரமக்குடி. அப்படி பார்க்கும்போது எப்படி ஹாசன் வச்சான்னு பற்றி விசாரிக்கும்போது அவங்க அப்பா சீனிவாசன் லாயர் இருக்கார்ல, அவர் வந்து அவருடைய ஃப்ரெண்டு யாக்குப் காசன் ஒருத்தர், அவரோட நெருங்கிய நண்பரா, அவருடைய நட்பின் வெளிப்பாடாதே சந்திரகாசன், சாருகாசன், கமலஹாசன் பேர் வச்சிருக்காரு. இது ஒரு பெரிய மகிழ்ச்சி இல்லையா? நட்புக்கு இந்த எடுத்துக்காட்டு இதை விட என்ன இருக்குது?
நடுவர் அவர்களே, இன்று பார்வையாளர்களே நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். இன்று நடுவராக வீற்றிருக்கக்கூடிய நடுவரையா வந்து எனக்கு தாய் வழி உறவு கிடையாது, தந்தை வழி உறவு கிடையாது, தமிழால் கிடைத்த நட்பு. அதனால் தான் இன்று நான் உயர வேண்டும் என எண்ணிக்கொண்டிருக்கிறார். அன்பழகன் ஐயா அருமையாக சொன்னார்கள், இன்று பிள்ளைகள் எல்லாம் வளர்க்கிறது பெற்றோர்கள் பெற்றோர்கள் தான் சொல்லி. இந்த சமூகத்தில் பிள்ளைகள் நல்லபடியாக உயர்ந்தா பெற்றோர்கள் வெளியில் சொல்கிற ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? நான் என் பிள்ளைங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் இருந்தேன், நல்லா ஃப்ரெண்ட்லியாக தான் பேசினேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா நட்பு அத்தகைய சிறந்த ஒன்றைத்தான் எல்லாருக்கும் கற்றுக் கொடுக்கும் என்பதனை இந்த அவையினில் உணர்த்த விரும்புகிறேன் நண்பர்களே. அடுத்ததாக சொன்னாங்க, நண்பர்கள்ட்ட நல்ல எண்ணங்கள் கிடையாது, என் நல்ல எண்ணங்கள் கிடையாது. உண்மையை சொல்லுகிறேன், இன்று நான் பேச வர வேண்டும் என்பதற்காக இன்று என்னுடைய நண்பன் நல்லா பேசணும், நாடறிந்த நல்ல தமிழ் பேச்சாளராக உயரணும்னு சொல்லி சாமி கிட்ட வேண்டி நான் பேசுறத பார்க்க வந்திருக்காங்க பார்த்தீங்களா நண்பர்கள். அவர்களுடைய எண்ணங்கள் நல்ல எண்ணங்கள். உறவுகளுடைய நல்ல எண்ணம் எப்படி இருக்கும்?
அதாவது உங்களுக்கு கைதட்டி நிறைய வருதாப்பா.
நடுவர் அவர்களே, உறவுகளுடைய எண்ணம் எப்படி இருக்கும் என்பதற்கு இப்ப சொல்லுகிறேன் பாருங்க. காளி கொற்றவையை எதற்காக வணங்கிறார்கள்? முற்காலத்தில் போரில் வெற்றி பெற செல்வதற்காக கொற்றவையை வணங்கி சென்றார்கள். அப்படி பார்த்தோம் என்றால் சிவகங்கை மாவட்டத்தில் இரண்டு காளி தெய்வங்களை, சிறப்புமிகு தெய்வங்களை கொண்டிருக்கின்றோம். ஒன்று கொல்லங்குடி வெட்டுடையார் காளி, மற்றொன்று மடப்புறத்து காளி. இன்று அந்த கோயிலில் எந்த நண்பனாச்சும் என் நண்பன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு காசு வெட்டி பார்த்துருக்கீங்களா? ஆனால் உறவுகள் எனக்கு எதிர்த்த மாதிரி உள்ளவன் பங்களா கட்டிட்டான், என்னோட அண்ணமையும் படித்து முன்னேறிட்டான், வீடு கட்டிட்டான், பங்களா வாங்கிட்டான், காரு வாங்கிட்டான், அவன் நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு காசு வெட்டி போடுகிறார்கள் என்றால் இதுதான் உங்கள் உறவுகளினுடைய நல்ல எண்ணங்களா? அன்பர்களே, இங்கு சொல்ல வேண்டும் என்றால் உறவுகளுடைய எண்ணங்கள் பற்றி வரிசையாக அடுக்கிக் கொண்டே செல்லலாம். ஒன்று மட்டும் தெரிந்து கொள்ளுங்கள், துன்பத்தில் அழுகின்ற பொழுது கண்ணீரை துடைப்பது உங்களுடைய உறவுகளாக இருக்கலாம். அந்த துன்பத்தை நீக்கி இன்பம் தந்து கண்ணீரே வரவிடாமல் செய்வதுதான் நட்பு. இன்று தாய்மாமன் சீரு அந்த விழா இந்த விழா அப்படின்னா சொன்னீங்க. எங்க ஒரு விழா நடத்தணும்னா சைவ உணவை போட்டுட்டேன், ஒரு கறி சாப்பாடு போடலன்னு சொல்லி சண்டை இழுப்பாங்க. எங்க சாப்பாடு சரியில்லைன்னு சண்டை இழுப்பாங்க.
இல்லை இல்லை, அன்னைக்கு சைவம் இங்கிட்டு சாப்பிட்றாங்க, இங்கிட்டு அசைவம் சாப்பிட்றாங்க. இவன் என்ன செய்கிறேன், சைவத்தை விட்டுட்டு அசைவம் தான் சாப்பிட்றேன். அதுக்கு ஒரு பழமொழி சொல்கிறேன், கறி இருக்க காய் கவர்ந்துட்டுங்கிறேன்.
கறி இருக்க காய் கவர்ந்துட்டான் அப்படின்னா என்ன? கறி தான் சாப்பிட்டேன், காய் கடிக்காதுங்கிற. அதுக்கு ஒரு பழமொழி வச்சுருக்காங்க.
சாப்பாடுனால சண்டை போடுறது உங்களுடைய உறவுகளாக இருக்கலாம். பள்ளி பருவங்களில் அந்த ஒரு கடலச்சியை வாங்கி சட்டை நுனியில் மடித்து அதை கடிச்சு பலதுண்டா பகிர்ந்து உண்டானே அந்த பள்ளியிலுடைய நட்புகள், அதுதானே சிறந்தது. கல்லூரி பருவங்களை ஒற்றை டீயை வாங்கி இந்தாடா நீ கொஞ்சம் குடி, இந்தா நான் கொஞ்சம் குடின்னு பகிர்ந்து குடிச்சு அன்பை பரிமாறிக்கொண்டமே, அந்த நட்பு தானே சிறந்தது. நண்பர்களே, நிறைவாக ஒன்று சொல்லிக் கொள்கின்றேன், நிறைவாக ஒன்று சொல்லிக் கொள்கின்றேன். இந்த உலகத்தை நேசிக்க வேண்டும் என்றால் நீங்கள் காதலியோடு இருங்கள், இந்த உலகமே உங்களை நேசிக்க வேண்டும் என்றால் நீங்கள் நண்பரோடு இருங்கள் என்று ஒரு கவிஞர் அருமையாக பதிலுரைக்கிறார். ஆம், இந்த உலகம் என்னை நேசிப்பதற்கு அடிப்படையான காரணமாக இருந்தவர்கள் என்னுடைய நண்பர்கள். நிறைவாக மனமோ சொல் சொல் என்கிறது, நேரமோ செல் செல் என்கிறது. எனவே நண்பர்களே, வாழ்வின் முன்னேற்றத்திற்காகவும் வாழ்வின் மகிழ்ச்சிக்காகவும் அனைத்திலுமே துணை நிற்பது நட்புதான், நட்புதான், நட்புதான். நண்பர்களே, நடுவர் அவர்களே, நிறைவாக எங்களுடைய அணிக்கு நல்லதொரு தீர்ப்பினை வழங்கி சிறப்பு செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நட்பை பற்றி அழகாக பேசினார். உண்மையிலே வந்து நண்பர்கள் தான் இந்த வந்து பாருங்கள், அப்படியே கை தட்டிக்கிட்டே இருக்காப்புல. காரைக்குடிலேருந்து வந்து பாருங்கள். உறவுகள்லாம் வந்து கூப்பிட்டாலும் ரெண்டு பேரும் கூப்பிட்டு பார்த்துக்க வரலைன்ட்டாலும் இவனுக்கு வேறு வேலை இல்லை, சும்மா படிச்சுட்டு வீட்டில் இருப்பானா அப்படின்னு சத்தம் போட்டு அனுப்பிச்சி விட்டாங்களாம். அதுக்காக சினிமாவோட ஒரு பாட்டு போட்டேன். பந்தம் என்ன சொந்தம் என்ன, போனால் என்ன வந்தால் என்ன, உறவுக்கெல்லாம் கவலைப்பட்ட ஜென்மம் நான் இல்லை. பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு வாழ வைக்க, அவனைத் தவிர உறவுக்காரன் யாரும் இங்கில்லை. உள்ள மட்டும் நானே உசரக்கூடத்தானே, என் நண்பன் கேட்டா வாங்கிக்கோன்னு சொல்லுவேன். என் நண்பன் போட்ட சோறு நிதமும் தின்னேன் பாரு, நட்பை கூட கற்பை போல எண்ணுவேன். சோகம் விட்டு சொர்க்கம் தொட்டு ராகம் விட்டு தாளம் விட்டு பாட்டு பாடும் வானம் பாடி நான் தான் அப்படிங்கிறதுக்கு அந்த ராகத்தில் அந்த இதில் பாடுவார் தளபதி பாட்டில் அந்த நட்புக்கு என்ன அடையாளமாக அழகாக பாடியிருக்கார்.